அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பொன் கருணையினால் கடந்த மூன்று நாட்களிலே மூன்று நபி நபி மொழிகளை நாம் மனனம் செய்து வருகின்றோம். அவருடைய தொடரிலே மனனம் செய்ய வேண்டிய நான்காவது ஹதீஸ் என்னவென்றால், கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஸல்லா அலைய வாஹிதத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி அஷ்ரா. கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஸல்லா அலைய வாஹிதத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி அஷ்ரா. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் என் மீது ஒரு தடவை ஸலவாத் கூறுகின்றாரோ அவர் மீது அல்லாஹு தஆலா பத்து அருள்களை வழங்குகின்றார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஒரு முறை நாம் ஸலவாத்து சொன்னால் அல்லாஹு தஆலா அவர் மீது பத்து அருள்களை வழங்குகிறார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே இப்படி வருகின்றார், அல்லாஹு தஆலா அவர் மீது பத்து அருள்களை வழங்குகின்றான், அவருடைய பத்து பாவங்களை மன்னிக்கின்றான், அவருக்கு பத்து அந்தஸ்துக்களை அல்லாஹு தஆலா உயர்த்துகின்றார் என்பதாக மற்றொரு ஹதீஸிலே வருகின்றது. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எப்படி ஸலவாத்து சொல்வது? அல்லாஹு தஆலா தன் திருமறையில இன்னல்லாஹு மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹ்வும் வானவர்களும் நபியின் மீது ஸலவாத்து கூறுகின்றார்கள். இறை நம்பிக்கையாளர்களே, நீங்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாமும் ஸலவாத்தும் கூறுவது என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இறக்கி வைத்தார். சூரத்துல் அஹ்ஸாபிலே இந்த ஆயத்து வருகின்றது. அப்போது சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்கள் மீது சலவாத்தும் சலாமும் கூற வேண்டும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். உங்களுக்கு எப்படி சலாம் சொல்ல வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். எப்படி சொல்லுவாங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ்னு சொல்லுவாங்க. நம்ம அஸ்ஸலாமு அலைக்கும் மட்டும் சொல்வோம். அவங்க என்ன சொல்லுவாங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ்னு சொல்லுவாங்க. சொல்றாங்க, எங்களுக்கு உங்களுக்கு எப்படி சலாம் சொல்லணும்னு தெரியும், எப்படி சலவாத்து சொல்வது என்பதாக கேட்டபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கற்றுக் கொடுத்த சலவாத்து இது. நாம் அத்தையாத்திலே கடைசி ஓதுறோம் இல்லையா, அத்தையாத்துக்கு பிறகு ஓதக்கூடிய தரூத் இப்ராஹிம், இதுதான் பெருமானார் அவர்கள் அந்த நேரத்திலே கற்றுக் கொடுத்தது. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். உஸ்ஸும பாரிக் அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த ஸலவாத்தை கற்றுக் கொடுத்தார்கள். எனவே நாம் எந்த ஸலவாத்தை வேண்டாலும் ஓதலாம். இந்த ஸலவாத்தை பெருமானார் அவர்கள் அந்த நேரத்திலே கற்றுக் கொடுத்தார்கள் கொடுத்தார்கள். மற்றும் வெவ்வேறு கட்டத்திலே வெவ்வேறு வகையான ஸலவாத்துகளை கற்றுக் கொடுத்து அதனுடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். நான் கடந்த சில வருடங்களுக்கு முன்னால் நான் அதையெல்லாம் சொல்லியிருக்கின்றேன். ஆக ஸலவாத்து என்பது எப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த வணக்கம் என்றால், அல்லாஹ் எந்த வணக்கத்தையும் செய்வது இல்லை, பெருமானார் மீது அல்லாஹ் தஆலா செய்கின்றான், ஸலவாத்து கூறுகிறான் என்ற ஒரு வணக்கத்தை அல்லாஹ்வே செய்கின்றான். அல்லாஹ் செய்யக்கூடிய ஒரு வணக்கம் இருக்கிறது என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு மீது என்ன செய்யறது? ஸலவாத்து கூறுதல் என்ற ஒரு வணக்கத்தை அல்லாஹ் தானே செய்வதாக அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு வணக்கமாக இருக்கிறது. அதனால நமக்கு எப்போதெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கின்றதோ பெருமானார் ஸல்லல்லாஹு மீது அதிகமாக நாம் ஸலவாத்து சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னால், அந்த ஸலவாத்து சொல்வது என்பது எவ்வளவு பெரிய பாக்கியம் என்று சொன்னால், ஒரே ஒரு தடவை சொல்லிவிட்டால் அவருடைய பத்து பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, பத்து நன்மைகள் வழங்கப்பட்டு பத்து அந்தஸ்துக்கு உயர்த்தப்படுகிறது. ஆக ஒரே ஒரு விஷயத்துக்கு முப்பது பாக்கியங்களை அவர் பெற்றுக் கொள்வதாக ஹதீஸிலே வருகின்றது. இன்னும் சொல்ல போனால் எந்த அளவுக்கு அவர் ஸலவாத்தை ஓதுகின்றாரோ அந்த அளவுக்கு ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருக்கத்தை பெற்றுக் கொள்கின்றார். ஹதீஸிலே வருகிறது, இன்ன அவுலன் நாசி பி பி யௌமல் கியாமா அக்ஸருஹும் அலைஹி ஸலவாத்தன்.
மறுமை நாளையிலே எனக்கு நெருக்கமானவர் யாருன்னு சொன்னால் என் மீது அதிகமாக ஸலவாத்து ஓதியவர் என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்ப எந்த அளவுக்கு நாம் அதிகமாக ஸலவாத்து ஓதுகின்றோமோ அந்த அளவுக்கு என்ன செய்கின்றோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு நெருக்கத்தை நாம் பெற்றுக் கொள்கின்றோம். இன்னும் சொல்ல போனால் பெருமானார் சொல்லுவாங்க, மன் அஹப்ப, பெருமானார் சொல்லுவாங்க, யார் அதிகமாக என்னை நேசிக்கின்றாரோ அவர் என் மீது அவர் அதிகமாக ஸலவாத்து சொல்வார் என்பதாக பெருமானார் சொல்வார். இப்ப நேசத்தினுடைய அடையாளம் என்பது என்ன செய்யறது, அதிகமாக ஸலவாத்து சொல். மன் அஹப்ப ஷையன் அக்ஸர திக்ரஹு, யார் ஒன்றை அதிகமாக நேசிக்கின்றாரோ அவர் அதை பற்றி அதிகமாக பேசுவார் என்பதாக பெருமானார் சொல்வார். அவர் அதை பற்றி அதிகமாக நினைப்பார். உலகத்தால் உள்ள விஷயம் தான் ஒரு ஜெனரலாவே வந்து யாருடைய யார் எதை விரும்புகின்றாரோ அவர் அதிகமா பேசுவாங்க. பொருளாதாரத்தை பற்றி விருப்பம் உள்ளவங்க பொருளாதாரத்தை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. கல்வியாவது கல்வியை பத்தி பேசிக்கொண்டு இருப்பாங்க. பெருமானார் என்ன கூறுகிறார்கள், யாருடைய உள்ளத்தில் எதன் மீது அதிகமாக தேடலும் தேட்டம் மாறும் மாறும் இருக்கிறதோ ஒரு அதை பத்தி பேசுவார் என்பதாக பெருமானார் சொல்றாங்க. அது மூலமாக என்ன சொல்றாங்க, என் மீது ஒருவருக்கு அதிகமான அன்பு இருக்கிறது என்பதற்கு அடையாளம் என்னவென்று சொன்னால் அவர் அதிகமாக என் மீது ஸலவாத்து சொல்வார் என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். மீது அதிகமான ஸலவாத்து கூறுகின்றோமோ அப்போது என்ன செய்கின்றோம், பெருமானாருடைய சிபாரிசை நாம் பெற்றுக் கொள்வோம். எனவே பெருமாள் ஹதீஸிலே எப்படி சொன்னாங்க, நிறைய ஹதீஸ் இருக்கிறது. இப்ப அரபியெல்லாம் சொல்லிக்கிட்டு அது ஒரு ஜும்மா வயர் மாதிரி போயிடும், நிறைய சிறப்புகள் எழுதுகிறார்கள். வேற ஒரு ஹதீஸ்ல பெருமானார் சொல்றாங்க, யார் பாங்குடைய சத்தம் கேட்டு என்ன செய்த அவர் மதின் எப்படி கூறுகின்றாரோ அதை கூறியதற்கு பிறகு என் மீது யார் ஸலவாத்து கூறுகின்றாரோ அவருக்கு சிபாரிசு வாஜிபாகிவிட்டது பெருமானார் சொல்வார். பாங்கு துவாவுக்கு சிபாரிசு உண்டா பெருமானார் ஹதீஸா சொல்றார். இன்னொரு ஹதீஸ்ல பெருமானார் இப்படியே கூறுகிறார். நேற்று இருபதாம் அந்த ஹதீஸை நான் பார்த்து பெருமானார் கூறுகிறாங்க, பாங்கு சொன்னதுக்கு பிறகு என்ன செய்கிறாங்க, என் மீது யார் ஸலவாத்து கூறுகின்றாரோ அவருக்குடைய சிபாரிசு வாஜிபாகிவிட்டது பெருமானார் சொன்னார். என்ன செய்யணும் அப்படின்னா, பாங்குடைய துவா பாங்கு நம்ம சொன்னதுக்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா, பெருமானார் மீது நாம் ஸலவாத்து சொல்லக்கூடியவங்களாக இருக்கிறோம். ஒரே ஒரே ஒரு தடவை ஸலவாத்து சொல்லக்கூடியவங்களாக இருக்கிறோம். எல்லா நேரத்திலுமே நாம் அதிகமே அதிகமாக ஸலவாத்து சொல்லணும். அதுவும் குறிப்பாக என்ன செய்யணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை நேரத்தில் அதிகமாக ஸலவாத்து சொல்லணும். என்ன சொன்னோம், நான் ஜும்மா பயான கூட சொன்னேன், பெருமானாருடைய சிபாரிசை பெற்று தரக்கூடிய மூன்று காரியங்களை ஒன்று வெள்ளிக்கிழமை அதிகமாக ஸலவாத்து சொல்லுவா பெருமானார் சொல்வாங்க. சரியா? ஒரு ஒரு ஒன்றிசை கூட பெருமானார் சொல்வாங்க, இன்னமின் அஃதல் ஐயாமிக்கு யௌமுல் ஜும்மா, நிச்சயமாக கூடிய நாட்களிலே சிறந்த நாள் என்பது வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது. ஃபக்ஸிரு ஃபீஹி அலைஹி ஸலவா, என் மீது அந்த நாளை அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்கள். என்னஹா மாரூதத்தின் அலைய, நிச்சயமாக இதற்கு எடுத்து காண்பிக்கப்படுகிறது சொல்வார். சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எப்படி உங்கள் மீது எடுத்து காண்பிக்கப்படும்? நீங்கள் வர்ணித்ததற்கு பிறகு மண்ணோடு மண்ணாக ஆனதுக்கு பிறகு எப்படி எங்களுடைய ஸலவாத்துக்கள் உங்களுக்கு எடுத்து காண்பிக்கப்படுகிறதா கேட்டார். அப்ப பெருமானார் சொன்னாங்க, இன்னல்லாஹ் ஹர்ரம் அலல் அர்லி ஐயாக்குல் அஜ்சால் அம்பியா, நிச்சயமாக நபிமாருடைய உடலை மண் சாப்பிடுவதை விட்டும் அல்லாஹு தாலா மண்ணுக்கு தடை செய்திருக்கிறார் பெருமானார் சொன்னார்.
நபிமாருடைய உடலை மண் சாப்பிடுவதை விட்டு அல்லாஹ் தஆலா மண்ணுக்கு ஹராமாக்கி இருக்கிறார். எனவே எந்த நபிமாருடைய உடலை மண் சாப்பிடுவது இல்லை. சரியா? அதே மாதிரி சில நல்லடியாருடைய உடலை மண் சாப்பிடுவது இல்லை. அதுக்காக இந்த அர்த்தம் இல்லை. ஒரு வேலை ஒன்று செய்யறோம், ஒருத்தர் மண்ணோடு மண்ணா ஆயிட்டாங்க அப்படின்னு அவங்கள கெட்டவர் இது அர்த்தமும் அல்ல. பொதுவாக அல்லாஹு தஆலா சில மக்களுக்கு தான் சில பாக்கியத்தை கொடுக்கிறார். கேரண்டி எதை என்று சொன்னால் நபிமாருடைய உடலை மண் சாப்பிடுவதில்லை. பெருமானாருடைய ஜனாஸ் பெருமானாருடைய அந்த உடலை இருப்பதற்காக வேண்டிய ஒரு சில இரண்டு யூதர்கள் முயற்சி செய்த வரலாறை எல்லாம் நாம என்ன வரலாறுகளை பார்க்கிறோம் வந்தோம். அவ எடுப்ப எடுக்க முயற்சி செய்த நேரத்திலே தடை செய்யப்பட்டதையெல்லாம் நாம் காணுகின்றோம். வேணும் அந்த ஒட்டியப்பட்டதையெல்லாம் நாம் காணுகின்றோம். வேணும் அந்த உலகத்தில் நபிமாருடைய உடல்கள் செய்து பாதுகாக்கப்படுகிறது. அப்ப என்ன பெருமானார் சொல்றாங்க அப்படின்னா, நிச்சயமாக நீங்கள் செலவாத்து சொன்னால் என் மீது எடுத்து காண்பிக்கப்படுகிறது. இன்னொரு கூட பெருமானார் இப்படி சொல்லுவாங்க, இன்ன லில்லாஹி சய்யாஹீரல் மலாயிகா, நிச்சயமாக இந்த உலகத்திலே சில மலக்கள் என்ன செய்கிறார்கள், பறந்து செல்கிறார்கள். சில மலக்கள் பறந்து சையாக அப்படின்னா ரக்கி சொல்லுவாங்க. அந்த ரெக்கை உள்ள பறவைக்கு தான் சையா அப்படின்னு சொல்லுவான். சையாகிற மலாயிக்கா அப்படின்னா இந்த இந்த உலகத்துல சில மலக்கள் இருக்காங்க, அவங்க செய்வாங்க, பறந்து செல்கிறார்கள். அவங்களுடைய பணி என்னவென்று சொன்னால், எந்த இடத்திலே என் மீது சலவாத்து சொல்லப்படுகின்றதோ அந்த சலவாத்தை கொண்டு வந்து இடத்தில் எத்தி வைப்பதற்காகவே அல்லாஹ் தஆலா சில மலக்களை வைத்திருக்கிறார். அவங்க என்ன சொல்றாங்க, பெருமானாரிடத்தில் சென்று இன்னாருடைய மகன் இன்னார் உங்களுக்கு சலவாத்து சொல்கிறார் என்பதாக பெருமானாரிடத்திலே கூறுகிறார்கள். சரி, நிறைய சிறப்புகள் இருந்தாலும் கூட ஒரு இரண்டே ஒரு இரண்டு இரண்டு செய்தியை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே உபை இப்னு கஅப் என்பவர் வருகிறார்கள். பெருமானாரிடத்திலே உபை இப்னு கஅப் வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, நான் துஆ செய்வதற்காக வேண்டி ஒதுக்குகின்ற நேரத்திலே, துஆ செய்வதற்காக ஒதுக்குகிற நேரத்திலே உங்கள் மீது நான் என்ன செய்கின்றேன், ஸலவாத்து சொல்லத்துமாறு கேட்கிறார். ஸலவாத்து சொல்ல சொல்லி என்பதாக சொன்னான். இந்த இடத்துல எனக்கு இன்னொரு செய்தி ஞாபகம் நான் சொல்லி முடித்து விடுகிறேன். பெருமானார் அவர் ஒரு தடவை மஜ்லிஸில் அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு சகோதரர் வந்தார். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு அவர் துஆ ஓத ஆரம்பிச்சிட்டார். ரொம்ப பெருமானார் சொன்னாங்க, அஜில ஹாலா, இவர் அவசரப்பட்டு விட்டார்னு சொன்னாங்க. அவர் துஆ ஓதி முடிச்சு அவர் கூப்பிட்டார். எப்போதுமே வந்து இதை பெருமானாருடைய உயர்ந்த பண்புகள். டக்குன்னு வந்து என்ன செய்ய துவா ஓதிட்டு இருக்கிறேன், அவர் டக்குன்னு கூப்பிடல. அவர் துவா ஓதி முடிச்சதை கேட்கிறாங்க, அவர் கூப்பிட்டாங்க அப்படின்னு. தோழரே, நீங்கள் என்ன துவா ஓதுவதாக இருந்தால் முதலிலே அல்லாஹ்வை புகழுங்கள், பிறகு என் மீது ஸலவாத்து சொல்லுங்கள், பிறகு துவா செய்யுங்க பெருமானார் சொல்றாங்க. அதே அவர் என்ன செய்யறாரு, அதே மாதிரி என்ன செய்யறாங்க, பெருமானார் வயசுல சொல்லுவாங்க, எந்த துவாவுடைய ஆரம்பத்திலையும் கடைசியிலையும் என்னது அல்லாஹ்வுடைய புகழும் என் மீது ஸலவாத்து இல்லை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்றான். அதனால எப்போதுமே துவாவுடைய ஆரம்பத்திலையும் கடைசியிலையும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லணும். ஸலவாத்து நமக்கு என்ன தெரியுதோ அதை சொல்லணும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது பாரிக் வ சல்லிம் நம்ம சொல்லணும். இமாம்களார் இருந்தாங்க அப்படின்னா சேர்த்து சொல்லிடுவாங்க, அல்ஹம்துலில்லாஹ் ஷுக்ர் அப்படிங்கிற சேர்த்து அது ஓர ஸலவாத்தை சேர்த்து ஓதிடுவாங்க. உங்களுக்கு அது தெரியலேண்டா ஒன்னும் கவலைப்பட தேவையில்லை. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா சய்யிதினா முஹம்மது பாரிக் வ சல்லிம் ஓதிட்டு துஆவுடைய கடைசியிலே அது அல்லாஹ்வுடைய பொறு பெருமாளுடைய ஸலவாத்து என்றால் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். ஹதீஸ் ஷரீஃபில் இப்படி ஒரு செய்தி வருகிறது. ஒரு மஜ்லிஸ் ஆரம்பிக்கிற நேரத்தில் ஒரு கூட்டம், ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்குது அப்படின்னா முதல்ல அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு பெருமானாருடைய ஸலவாத்துக்கு ஓத வேணும்.
முடிக்கிற நேரத்தை கஃபாராவுடைய துவா ஓத வேண்டும் என்று சொன்னா பெருமானார் சொல்றாங்க. இது இல்லாமல் முடிகின்ற கூட்டம் அது ஒரு கை சேதத்துக்குரிய கூட்டம் தான் பெருமானார் சொல்றாங்க. ஆக ஆலோசனை கூட்டங்களையும் அதை கடைபிடிக்க வேண்டும் என்பதாக மார்க்கம் கூறுகிறது. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, உபை இப்னு கஅப் வருகின்றார் சொல்றார், யாராச்சு உபை இப்னு கஅப் வருகின்றார் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் துவாவுக்காக ஓதுக ஒதுக்குகிற நேரத்திலே நான் உங்கள் மீது ஸலவாத்து சொல்லட்டுமா அப்படின்னு ஓது என்பதாக சொன்னார். அப்ப அவர் கேட்கிறாரு, எவ்வளவு நேரம் ஓத வேண்டும்? ஒரு கால்வாசி நேரம் ஓதட்டுமா என்பதாக அவர் கேட்கிறார். சொன்னார் பெருமானார் சொல்றாங்க, மா ஷீத்த, நீ எவ்வளவு நேரம் ஓதுகிறாய், பயிர் சித்த பகுவ ஹைருள்ளக்க, நீ அதிகப்படுத்தி கொண்டால் உனக்கு நல்லதுனா. இப்ப அடுத்து கேட்கிறார் பாதி நேரம். அப்ப பெருமா அதே வார்த்தை சொல்றாங்க, சீர்த்த இது எவ்வளவு நேரம் வேணுமோ ஒதுக்க, பயிர் சித்த பகுவ ஹைருள்ளக்க, இன்னும் அதிகமாய் கூட உனக்கு நல்லது என்பதாக பெருமான அந்த இடத்துல அவர் கேட்கிறார். அப்ப முக்காவாசி நேரம் அதே வார்த்தை பெருமான சொல்றார். இப்ப அடுத்து சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் துவா ஓதுவதற்காக ஒதுக்குகிற நேரத்தில் நான் உங்களுக்கு சலவாத்தே ஓதட்டுமா என்பதாக. அப்படியே ஓதிக்கொண்டே இரு. அப்படி ஓதினால் அல்லாஹு தஆலா உனக்கு இரண்டு பாக்கியங்களை வழங்குவார். ஒன்று யக்ஃபி ஹம்முக்க, உன்னுடைய கவலை அல்லாஹு தஆலா நீக்கி விடுவார். வ யுக்ஃபிரு தம்புக்க, உன்னுடைய பாவங்கள் அல்லாஹு தஆலா நீக்கி விடுவார் சொன்னார். என்ன சொல்றாங்க அப்படின்னா, சலவாத்துகள் ஓதுவது என்பது கவலைகள் நீக்குவதற்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த உலகத்திலே பெரிய சோதனையே கவலை தான். இந்த கவலை நீங்கி விடுகிறது. மறுமையில பெரிய சோதனை என்பது நம்முடைய பாவங்கள் தான், அது நீங்கி விடுவதா என்ன செய்யறாங்க பெருமானார் சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா சலவாத்து என்பது ஒரு பொருள் காணாம போச்சா சலவாத்து ஓதுனா அந்த பொருள் கிடைச்சிடும். ஏதாவது மறந்து போச்சா அதை சொல்லுவாரு, டேய் நல்லா படிச்சுக்கிட்டு போ, படிக்காம போக கூடாது, நல்லா படிச்சுக்கிட்டு போ, மறந்துச்சுன்னா ஒண்ணும் பிரச்சனை, சலவாத்தோட ஞாபகம் வாக்கு சொல்லுவார். அனுபவத்தை பார்த்திருக்கிறோம். அதனால சலவாத்து மிகப்பெரிய ஆற்றலாக இருக்கிறது நம்முடைய வாழ்க்கையில. குறைஞ்ச வச்சும் ஒரு நாளைக்கு நூறு தடவை சலவாத்து ஓதுவதை நாம் வளமையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இதை கேட்டோம், அதை கண்டுபிடிக்கலாம். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.